Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் இரண்டு எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் இரண்டில் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் டுவெல் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் டுவெல் இது வந்து பேஜ் நம்பர் ஃபிஃப்டியில் இருக்குது. ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். பதினைந்து சர்வசமம் மூன்று மட்டு டி என்றவாறு அமையும் டியின் மதிப்பை தீர்மானிக்க. இந்த டியோட மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. இப்போ வந்து மட்டு ஒருங்கிசைவு மெத்தட் படி உள்ள பொது வடிவத்தை நம்ம எழுதுவோம். ஏ சர்வசமம் பி மட்டு என். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏ மைனஸ் பி ஆனது என்னால் வகுப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சரியா? இங்கே வந்து ஏ இதை கொடுத்துருக்காங்களா, அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. சரியா? கொடுத்துருக்கிறது அப்படியே எழுதிக்கணும். அதுக்கப்புறம் இந்த மூணு அந்த சைடில் கொண்டு வந்தீங்கன்னா பதினைந்து மைனஸ் மூணு சர்வசமம் மட்டு டி அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரி, அதுக்கப்புறம் இந்த டியை வந்து இந்த சைடில் வகுத்தலில் கொண்டு வந்தீங்கன்னா பதினைந்து மைனஸ் மூணு வகுத்தல் D is equal to K. So அப்போ ஈக்குவல் டு இந்த சைடில் உள்ளது இந்த சைடில் உள்ளதை நம்ம கே அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். ஸோ பதினைந்து மைனஸ் மூணு வகுத்தல் D is equal to K. இப்போ பதினைந்துலேருந்து மூணு கழிச்சிங்கன்னா பன்னிரெண்டு கிடைக்கும். ஸோ அப்போ பன்னிரெண்டு வகுத்தல் D is equal to K. இந்த பன்னிரெண்டை எந்த எண்ணெலாம் இந்த பன்னிரெண்டு எந்த எண்ணாலலாம் வகுப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எழுதணும். ஸோ தான் பன்னிரெண்டின் வகுத்திகள் எதெல்லாம் எதெல்லாம் இருக்கும்? ஒன்றால் வகுப்படும், அதுக்கப்புறம் ரெண்டால் வகுப்படும். ரெண்டால் வகுத்திங்கன்னா அரி ரெண்டு பன்னிரெண்டுன்னு சொல்லிட்டு வரும். அதுக்கப்புறம் மூணால் வகுத்திங்கன்னா நான் மூணு பன்னிரெண்டுன்னு சொல்லிட்டு வரும். நாலால் வகுப்படும், மூ முன்னாங்க பன்னிரெண்டு. நாலால் வகுத்திங்கன்னா முன்னாங்க பன்னிரெண்டுன்னு சொல்லிட்டு வரும். அதுக்கப்புறம் ஆறால் வகுப்படும், ஈராறு பன்னிரெண்டுன்னு சொல்லிட்டு வருமா? டிக்கு பதிலாக ஆறும் போடலாம். ஆறாலையும் வகுப்படும், பன்னிரெண்டாலையும் வகுப்படும். ஸோ அப்போ பன்னிரெண்டோட வகுத்திகள் என்னெல்லாம் இருக்கலாம்? அந்த டியோட மதிப்பு ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆறு பன்னிரெண்டு, இதில் ஏதாவது ஒரு எண்ணாக தான் இருக்கணும். சரியா? எப்போவுமே நமக்கு வந்து வகுத்தி வந்து நம்ம வகுக்கக்கூடிய எண் வந்து மீதியை விட பெரிய எண்ணாக தான் இருக்கும். நமக்கு கிடைக்கிற மீதியை விட பெரிய எண்ணாக தான் இருக்கும். அதாவது வகுக்கக்கூடிய எண் வகுத்தி வந்து கிரேட்டர் தென் பி, மீதியை விட பெரிய எண்ணாக தான் இருக்கும். சரியா? இப்போ வந்து நமக்கு பியோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? இதில் வந்து மூணு சமன்பாட்டில் கொடுத்துருக்காங்கல்ல, மூணு மூணுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ டியோட மதிப்பு கண்டிப்பாக மூணை விட பெரிய எண்ணாக தான் இருக்கும். என் கிரேட்டர் தென் மூணாக தான் இருக்கும்.
என் பியோட மதிப்பு வந்து மூணு. என் கிரேட்டர் தென் மூணாக தான் இருக்கும். ஸோ அப்போ மூணுக்கு அதிகமான வகுத்திகள் எதெல்லாம்? நாலு, ஆறு, பன்னிரெண்டு. ஸோ அப்போ பன்னிரெண்டின் வகுத்திகள்னு எழுதிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வகுத்தி மீதியை விட பெரிய எண்ணாக இருக்கும். ஸோ இங்கு கணக்கில் கொடுக்கப்பட்ட மீதி வந்து மூன்று. கணக்கில் கொடுக்கப்பட்ட மீதி வந்து மூன்று. எனவே டியின் மதிப்புகள் என்னெல்லாம் இருக்கலாம்? நாலாக இருக்கலாம், ஆறாக இருக்கலாம், பன்னிரெண்டாக இருக்கலாம். நாலு, ஆறு, பன்னிரெண்டு. ஓகே, இப்படி தான் வந்து ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இதோட எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் டுவெல் வந்து முடியுது. Thank you.